இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் ரவை, உப்பு தேவைக்கு. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அதை எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் ஒரு நிமிஷம் நம்ம கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த மாவு ஊறிலே நமக்கு கட்டிலாம் இருக்காதுங்க, நல்லா ஊறிடும். இப்போ இதில் கொஞ்சமாக நான் வெங்காயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடியாக எவ்வளோ நறுக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை, காரத்துக்கு மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி பொடியாக நறுக்கினது, ஒரு 10 ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி கோதுமை அடை தோசை ஊற்றாமல் இந்த மாதிரி இன்றைக்கி நான் அக்கா செஞ்ச மாதிரி நீங்கள் அடை தோசை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுக்கு சட்னி கூட வேண்டாம். நீங்கள் காலையில் ஒரு பரபரப்பாக வேலைக்கு போகும்போது இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு தோசைனாலும் போதும். நல்லா கோதுமை தோசைனால நமக்கு கம்முன்னு இருக்கும். ஒரு கோதுமை தோசை ஒன்று சாப்பிட்டாலே கம்முன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா பெரியவங்களாம். அந்த மாதிரி தாங்க நமக்கு கோதுமை தோசை ஒன்று சாப்பிட்டாலே நல்லா கம்முன்னு இருக்கும். இது கூட டீயோ பாலோ குடிச்சிட்டு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு நீங்கள் லைட்டாக முடிக்கலாங்க. அடை தோசை செய்கிற இந்த மாதிரி கோதுமை அடை தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு அக்காவுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா கலந்தாச்சு பார்த்தீங்களா. வீடியோலாம் போய் பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தோசை எவ்வளோ ஊற்றணுமோ அந்த அளவுக்கு நம்ம மாவை கரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி கோதுமை அடை தோசை செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுருக்கோம். அப்புறம் ரெண்டாவது நம்ம உப்பு காணலை, நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம 10 நிமிஷம் ஊற வச்சுட்டோம். அதனால் இனி நம்ம ஊற வைக்கலாம் வேண்டாங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதில் நம்ம இந்த மாதிரி பெரிய வெங்காயம் இருந்தால் தடவிட்டு தோசை ஊற்றுங்க. தோசை சூப்பராக வரும். வெங்காயம் தடவிட்டு தோசை ஊற்றுனீங்களா வராத தோசைக்கல்லுகளை விட இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வெங்காயத்தை தடவிட்டு ஊற்றுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாங்க.
நம்ம கோதுமை தோசைன்றனால ஒரு அளவுக்கு தாங்க நம்ம இழுவ முடியும். இந்த மாதிரி சாதாரண தோசை மாதிரி நமக்கு எலசாக வராதுங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். உடனே நமக்கு திருப்ப வேண்டாம், வேகட்டும் 2 நிமிஷம். இப்போ மேலே நமக்கு வெந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா தீ கூட்டி வைக்காமல் நல்லா ஒரு மீடியம் தீயிலே வச்சு நீங்கள் அந்த கோதுமை அடை தோசையாக சுட்டு கொடுங்க. சூப்பராக வேகும். அப்போ தான் நமக்கு எல்லா பக்கமும். இப்போ நம்மளுடைய தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறுற மாதிரி நல்லா இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகணுங்க. அப்போ தான் நல்லா தோசையை நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுத்து இந்த மாதிரி நமக்கு சட்னி கூட வேண்டாங்க. இதிலே நம்ம எல்லாம் போட்டிருக்கோம். அதுக்கு மீறி உங்களுக்கு விருப்பப்பட்டால் இது கூட ஒரு தேங்காய் சட்னி வச்சு வேணால் நீங்கள், எனக்கு சட்னி இல்லாமல் சாப்பிட முடியாதுன்னு விருப்பப்படுறவங்க ஒரு தேங்காய் சட்னி லைட்டாக நீங்கள் காரம் இல்லாமல் வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. கோதுமை தோசைக்கும் தேங்காய் சட்னியும் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் இதே போல் அடை தோசை கோதுமை மாவில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுறது நல்லாயிருக்குன்னு ஒரு லைக் கொடுக்குறது தாங்க நமக்கு பூஸ்ட்டு. அடுத்தடுத்து நமக்கு என்ன போலன்னு ஒரு என்கரேஜ் பண்ணுறது தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.